நாடார் சமுதாய மக்களுக்கும் அருமையாக நாடார் மகாஜன சங்க நிர்வாகிகளுக்கும் எங்களுடைய அன்பான வேண்டுகோள், வருகின்ற 28ஆம் தேதி தஞ்சையில் இருக்கின்ற வினோத் மகாலில் அருமைக்குரிய இந்த சங்கத்தை தோற்றுவித்த பொறையார் ரத்தினசாமி நாடார் அவர்களுடைய 160வது பிறந்தநாள் விழா அங்கே கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக அவர்களுடைய வரலாற்றை நமது சமுதாய இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தூத்துக்குடி அருகில் இருக்கின்ற சீனந்தோப்பு என்ற ஒரு சிறு கிராமத்தில் பிறந்த அந்த பொறையார் குடும்பம் இங்கே இருந்து தாம் தொழில் செய்வதற்கும் வைத்தியம் பார்ப்பதற்கும் பொறையாரில் சென்று குடியேறினார்கள். பொறையாரில் குடியேறுகின்ற நாடார்கள் அங்கே இருக்கின்ற அன்றைய அரசான அந்த வெள்ளைக்கார அரசிடம் தங்களுடைய வலுவான பணம் மூலமும் அந்த சக்தி மூலமும் ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு தோன்றியது. அன்றைக்கே அவர்கள் ஒரு செல்வந்தராக இருந்தாலும் அங்கே அவர்களுடைய தகப்பனார் பேரில் எப்படி விருதுநகரில் ஒரு பள்ளியை பிடியரிசி மூலம் துவக்கினார்களோ அதை போல தவசிமுத்து நாடார் பேரில் அங்கே ஒரு பள்ளியை துவக்கி அந்த பள்ளியை நடத்தியிருக்கிறார்கள். அதற்கு பின்னால் தான் நாடார்களுக்கு அரசியல் அதிகாரம் வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது, அரசியல் அதிகாரம் என்றால் உங்கள் சமூகம் எங்கே இருக்கிறது, எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று கணக்கெடுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அருமைக்குரிய பொறையார் ரத்தினசாமி நாடார் அவர்களால் இந்த சமுதாயத்திற்கு வழிகாட்டுகின்ற பணியை தமிழகமெங்கும் இருக்கின்ற நாடார் பெருமக்களுக்கு அழைப்பு கொடுத்தார். அந்த அழைப்பின் அடிப்படையில் 450 நாடார்கள் கூடி ஒரு சங்கத்தை தோற்றுவித்து நாடார் மகாஜன சங்கம் சார்பாக 1910 பிப்ரவரி 4, 6, 7, 8 தேதிகளில் கூடி ஒரு முடிவெடுத்த சங்கம்தான் இந்த சங்கம். அந்த சங்கத்தை தோற்றுவிட்ட பொறையார் ரத்தினசாமி நாடாருடைய பிறந்த நாள் தஞ்சையில் நடைபெறுகிறது என்றால் அந்த தஞ்சைக்கும் ஒரு வரலாறு உண்டு. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அந்த தஞ்சைக்கு மெடிக்கல் கல்லூரி என்று ஒன்று கொண்டு வருகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற தொழிலதிபர்களை எல்லாம் நிலக்கிழார்களை எல்லாம் அழைத்து ஒரு 100 ஏக்கர் இடம் வேண்டும் என்று கேட்ட பொழுது அருமைக்குரிய அன்றைக்கு ஒரு பெரிய விவசாய செல்வந்தராக இருந்த அருமைக்குரிய பரிசுத்த நாடார் அவர்கள் உடனடியாக நான் தருகிறேன், நாட்டின் நல்லது செய்ய வேண்டுமென்றால் என்னுடைய இடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று இன்றைக்கு தஞ்சையினுடைய மத்தியில் இருக்கின்ற அந்த இடம் அவரால் வழங்கப்பட்ட இடம். அந்த இடத்தில் காமராஜர் அவர்கள் சொல்லிவிட்டார், நாட்டுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று கொடுத்த அந்த பரிசுத்த நாடாருடைய வழியில் வந்த அருமைக்குரிய அண்ணன் செல்வராஜ் அவர்களும் இன்றைக்கு இருக்கின்ற அந்த சேர மண்டல சோழ மண்டலத்தில் இருக்கின்ற நாடார் பெருமக்கள் பல ஊர்களில் இருந்து சென்று அங்கே வாழ்க்கை தரத்தை கூட்டியிருக்கிறார்கள். அதோடு இல்லாமல் சோழ மண்டலத்திலே வாழ்ந்த நாடார்களும் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நாடார்களை எல்லாம் இணைக்கின்ற பணியாக ஒரு 60 உறவின் முறைகள் அந்த பகுதிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த 60 உறவின் முறைகளையும் இணைத்து அவர்களிடமும் நல்லுறவை உருவாக்க வேண்டும் என்று எப்படி பொறையார் ரத்தினசாமி நாடார் அவர்கள் நினைத்தாரோ அந்த பணியை நாடார் மகாஜன சங்க நிர்வாகிகள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். 60 உறவின் முறைகளும் அங்கே கலந்து கொள்கிறார்கள். அருமைக்குரிய அந்த இடம் கொடுத்த பரிசுத்த நாடாருடைய வம்சவழியில் வந்தவர்களும் கலந்து கொண்டு அந்த உறவின் முறைகளுக்கெல்லாம் சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். அதனால் நாடார் மகாஜன சங்க உங்களை எல்லாம் அழைப்பதனுடைய நோக்கம் அனைத்து சமூக மக்களுக்கும் நல்லது செய்து பெயர் பெற்ற பரிசுத்த நாடார் ஃபேமிலியும் பொறையார் ரத்தினசாமி நாடார் ஃபேமிலியும் இணைகின்ற ஒரு விழாவாக நம்மளுடைய தஞ்சை விழாவை பார்க்கிறோம். அனைவரும் வந்து கலந்து கொண்டு நாடார் மகாஜன சங்கத்தை தோற்றுவித்த பொறையார் ரத்தினசாமி நாடார் அவர்களுக்கு மீண்டும் 160ஆம் பிறந்த நாள் விழாவில் நாம் சங்கமிப்போம். சங்கம் அமைத்த தலைவனுக்கு சங்கமித்து விழா எடுப்போம். நன்றி, வணக்கம்.